முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு பிணை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பிணையில் செல்ல கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பொதுச் சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று பிற்பகல் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரணில் விக்கிரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை. அவர் சூம் தொழில்நுட்பத்தினூடாக வழக்கில் முன்னிலையாகியிருந்தார். விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபரான ரணில் விக்கிரமசிங்க தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் விடுவிக்க கொழும்பு கோட்டை நீதவான் நிலும்புலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். வழக்கு விசாரணைகள் அக்டோபர் 29ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. 10 பேர் கொண்ட குழு மேற்கொண்ட தனியார் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்காக ரூபா 16.6 மில்லியன் மதிப்பிலான அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கடந்த 22ஆம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்ட ரணில் இன்று 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரணிலுக்கு ஆதரவாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் குவிந்த மக்கள். ஆர்ப்பாட்டம் காரணமாக பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசல். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனையடுத்து ரணில் விக்கிரமசிங்கவுக்கு ஆதரவாக கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி பொதுமக்கள் குவிந்தமையால் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இதேவேளை எதிர்க்கட்சியினர் முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பின் பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து லேக் ஹவுஸ் சுற்றுவட்டம் மற்றும் கொம்பனி தெரு வரையிலான பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தமைக்கு ஜனாதிபதி அனுரவுக்கு விசேட நன்றிகள். துமிந்த திசாநாயக்க தெரிவிப்பு. இலங்கையில் நடைமுறையிலுள்ள பல கட்சி ஆட்சி முறைமையை ஒழித்து ஒரு கட்சி ஆட்சியை நிலைநிறுத்த தேசிய மக்கள் சக்தி அரசு முயற்சிக்கிறது. அரசின் இந்த சர்வாதிகார போக்கை தடுப்பதற்காகவே இன்று எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளன.
எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு விசேட நன்றிகளை கூறுகின்றோம் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்சியை பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைவதற்கு முன்னரே எதிர்க்கட்சிகளை இவ்வாறு ஒன்றிணைத்தமைக்கு அவருக்கு விசேட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எதற்காக ஒன்றிணைந்தோம் என்பதை அனைவரும் அறிவர். ரணில் விக்கிரமசிங்கே என்பது ஒரு காரணியாகும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி நாட்டில் தொடர்ந்தும் காணப்படும் பல கட்சி ஆட்சி முறைமையை இல்லாதொழித்து ஒரு கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றது. இதற்காக அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள் என அனைத்தையும் அடக்கும் செயற்பாடுகளை AVP முன்னெடுத்து வருகின்றது. நாம் நினைப்பது மாத்திரம் சரியென்ற நிலைப்பாட்டிலேயே அரசு இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம். நாட்டு மக்கள் ஜனநாயகத்தையே விரும்புகின்றனர். எனவேதான் அரசியல் பேதங்களின்றி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக எம்மை ஒன்றிணைத்தமைக்கு ஜனாதிபதிக்கு விசேடமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாட்டில் அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டிலேயே சகலரும் காணப்படுகின்றனர். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு அதிகளவில் வாக்களித்த மக்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். தற்போது நாட்டில் அரசுக்கு எதிராக பொதுமக்களே உள்ளனர். குறிப்பாக தொழிற்சங்கங்கள் இதனை நன்கு அறிந்து கொண்டுள்ளன. இன்று செவ்வாய்க்கிழமை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தினமாகும். ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்பும் அனைவரும் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நளின் பெர்னாண்டோ மஹிந்தானந்தவின் பிணை மனு செப்டம்பர் 23ஆம் திகதிக்கு ஒத்திவைப்பு. கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோரின் தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு எதிர்வரும் செப்டம்பர் 23ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நேற்றைய தினம் உத்தரவை பிறப்பித்தது. கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது இலங்கை விளையாட்டு சம்மேளனம் மூலம் சதோச ஊடாக 14,000 கரம்பலகைகள், 11,000 டாம்பலகைகளை கொள்வனவு செய்ததன் மூலம் அரசுக்கு 53 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியிருந்தது. குறித்த இருவரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 வருட கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது.
இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் தங்கள் சிறை தண்டனையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளதால் இறுதி முடிவு வரும் வரை தங்களை பிணையில் விடுவிக்க கோரி இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சசீந்திர ராஜபக்சவின் விளக்கமறியல் தொடர்ந்தும் நீடிப்பு. ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் விளக்கமறியலில் உள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் 29ஆம் திகதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச மகாவலி அதிகார சபையின் நிலத்தில் கட்டப்பட்ட அரசியல் அலுவலகம் ஒன்றை அறகலைய போராட்டக்காரர்களால் அளிக்கப்பட்டதாக கூறி இழப்பீடாக 88.5 லட்சத்தை சட்டவிரோதமாக பெற்று ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பான லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை 2025 ஆகஸ்ட் 29ஆம் திகதி நடைபெறவுள்ளது. டிஜிட்டல் ஊடக பயன்பாடு குறித்து மெட்டா நிறுவனத்தினால் செயலமர்வு. டிஜிட்டல் ஊடக பயன்பாடு தொடர்பாக மெட்டா நிறுவன பிரதிநிதிகளால் அமைச்சுக்களின் ஊடக செயலாளர்கள் மற்றும் அரச ஊடக நிறுவனங்களின் பிரதிநிதிகளுக்காக நடத்தப்பட்ட விசேட செயலமர்வு நேற்று காலை இலங்கை தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தில் நடைபெற்றுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் ஜனாதிபதி ஊடக பிரிவால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த செயலமர்வில் அமைச்சுக்களின் ஊடக செயலாளர்கள், தேசிய தொலைக்காட்சி கூட்டுத்தாபனம், சுயாதீன தொலைக்காட்சி, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், அரசாங்க தகவல் திணைக்களம் உள்ளிட்ட அரச ஊடக நிறுவனங்களின் டிஜிட்டல் ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ரணிலின் கைது ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்ட சவாலாகும். அதை எதிர்கொள்ள சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டதை அடுத்து எழுந்துள்ள அரசியல் நிலைமை குறித்து கலந்துரையாட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களினது கூட்டம் ஒன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவின் கைது தனிப்பட்டதொரு சம்பவமல்ல, மாறாக ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்டதொரு வலுவான சவாலாகும் என இங்கு கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த சவாலை எதிர்கொள்ள சகல எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதன் பொருட்டு எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல அரசியல் கட்சிகளுடனும் குறுகிய கால மற்றும் நீண்ட கால வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு இந்த கலந்துரையாடல் கூட்டப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் பேசிய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த தருணத்தில் இரண்டு முக்கிய பிரச்சினைகளுக்கான பதில்களை தேட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். முதலாவது ரணில் விக்கிரமசிங்க விடுவிப்பதற்கான வேலை திட்டமாகும் என்றும், இரண்டாவதாக நாட்டின் ஜனநாயக ரீதியிலான அரசியலுக்கு விடுக்கப்பட்டுள்ள சவாலை வெற்றி கொள்வதாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் நிமித்தம் சகல அரசியல் கட்சிகளும் தங்கள் அரசியல் கருத்துக்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபட வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இங்கு சுட்டிக்காட்டினார். இதற்காக வேண்டிய எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுவது முக்கியம் என்றும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற சகல அரசியல் கட்சிகளினதும் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு நடவடிக்கை போலவே அரசாங்கத்தின் சகல ஜனநாயக விரோத வேலை திட்டத்துக்கு எதிராகவும் எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு தொடர்பிலும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை இங்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். இதன் எதிர்கால பணிகளுக்காக கட்சி செயலாளர்களின் பங்கேற்புடன் ஒரு செயற்பாட்டு குழுவை நியமிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்று கூடிய சகல கட்சி தலைவர்களும் நாளைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் மீண்டும் கூடுவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. 2024 JCEAL பல்கலைக்கழக தெரிவுக்கான சட்புள்ளிகள் வெளியீடு. காப்போதஸ் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளிகளை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிவிப்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் ஒவ்வொரு பாடநெறிக்கும் இணைவதற்கு தேவையான குறைந்தபட்ச சட்புள்ளிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இலங்கை சுங்கத்தின் 45வது பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கொட நியமனம். இலங்கை சுங்க திணைக்களத்தில் புதிய பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கொட இன்று முதல் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி சீவலி அருக்கொட 45வது சுங்க பணிப்பாளர் நாயகமாக பொறுப்பேற்கிறார். சீவலி அருக்கொட சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளராகவும் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாத்தறையில் உணவக உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூடு. மாத்தறை காவல் பிரிவுக்குட்பட்ட கரையோர வீதி பகுதியில் நேற்றிரவு உணவகம் ஒன்றின் உரிமையாளர் மீது சிற்றூந்தில் வந்த ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக மாத்தறை காவல் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் தொடர்பில் மாத்தறை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொரலஸ்கமுவ துப்பாக்கிச் சூடு, துப்பாக்கிதாரி கைது. பொரலஸ்கமுவ மாலனி புலத் சிங்கள மாவத்தையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நாவினி பகுதியில் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபர் 20,550 மில்லிகிராம் கெரோயின் வைத்திருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் கொழும்பில் உள்ள ஜிந்துப்பிட்டிய பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த 24ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் பல விளையாட்டு செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தகுதி வாய்ந்த அதிகாரியாக நியமனம். மெய்வல்லுனர், மேசைப்பந்து மற்றும் ஜிம்னாஸ்டிக் ஆகியவற்றின் நிர்வாக தேர்வுகள் நடைபெறும் வரை அவற்றின் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் தகுதி வாய்ந்த அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். யாப்பு திருத்தம் மற்றும் உத்தியோகபூர்வ தேர்தல்கள் நடத்தப்படும் வரை உரிய தீர்மானம் வழங்கப்பட்டுள்ளதாக விளையாட்டுத்துறை அமைச்சு வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவித்துள்ளது. 2024 JCEAL பல்கலைக்கழக தெரிவுக்கான சட்புள்ளிகள் வெளியீடு. காப்போதஸ் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளிகளை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிவிப்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் ஒவ்வொரு பாடநெறிக்கும் இணைவதற்கு தேவையான குறைந்தபட்ச சட்புள்ளிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.